ஆப்டிகல் இல்யூஷன் ஒருவரது குணாதிசயங்களைப் பற்றி தெரியப்படுத்தும் ஒரு புதிர் நிறைந்த படங்கள்தான் ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள். என்னதான் உங்களைப் பற்றி உங்களுக்கு நன்கு தெரிந்தாலும் உண்மையில் உங்களைப் பற்றி உங்களுக்கே தெரியாத பல விஷயங்கள் உள்ளன. நீங்கள் உங்களின் குணங்களை தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த ஆப்டிகல் இல்யூஷன் ஆளுமை சோதனையை எடுங்கள். இணையத்தில் ஒருவரது குணாதிசயங்களை வெளிப்படுத்தும் ஏராளமான ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் உள்ளன. இந்த வகை படங்கள் ஒருவரின் குணாதிசயங்களைப் பற்றி மட்டுமின்றி அந்நபரின் பலம், பலவீனம், சிந்திக்கும் திறன் போன்ற பல விஷயங்களை கூறும். இங்கு ஒரு சுவாரஸ்யமான ஆப்டிகல் இல்யூஷன் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வகை படத்தை பார்க்கும்போது ஒவ்வொருவரின் கண்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் தென்படும். இது நீங்கள் உலகத்துடன் எப்படி தொடர்பு கொள்கிறீர்கள் மற்றும் உங்களின் கண்ணோட்டத்தை பற்றியும் தெரியப்படுத்தும். அதுவும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் பல மிருகங்களின் உருவங்கள் ஒளிந்துள்ளன. இதில் உங்கள் கண்களுக்கு முதலில் ஒருவரது வலது மூளை அல்லது இடது மூளையின் செயல்பாட்டைப் பற்றி வெளிப்படுத்துகின்றன. நீங்கள் உங்களின் எந்த மூளை சுறுசுறுப்பாக உள்ளது தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்கள் கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறது என்று கூறுங்கள். பறவை. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் ஒரு பறவை தெரிந்தால் நீங்கள் மிகவும் அமைதியானவர். யாருடனும் அவ்வளவு எளிதில் பழக மாட்டீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இருக்கும்போது மிகவும் வசதியாக உணர்வீர்கள். முக்கியமாக நீங்கள் மிகவும் விசுவாசமான நபர். கலைமான். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் கலைமான் தெரிந்தால் நீங்கள் வலிமையானவர் மற்றும் நட்பை மதிப்பவர். மிகவும் நம்பிக்கையான நபர் மற்றும் மற்றவர்களை எப்போதும் நன்கு மதித்து நடப்பவர். அணில். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் அணில் தெரிந்தால் நீங்கள் வெளியே அதிகம் சுற்ற விரும்புவீர்கள் மற்றும் மற்றவர்களுடன் பழக ஆசைப்படுவீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையையும் நம்பிக்கையுடன் கையாள்வீர்கள். இடத்திற்கு தகுந்தவாறு உங்களை மாற்றிக்கொள்வதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. புறா. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் புறா தெரிந்தால் நீங்கள் அமைதியான ஆளுமையைக் கொண்டவர். எந்த ஒரு மோசமான சூழ்நிலையையும் அமைதியாக கையாள்வீர்கள். எதையும் பதற்றத்துடன் செய்ய மாட்டீர்கள். கழுதை. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு கழுதை தெரிந்தால் நீங்கள் தைரியமானவர் மற்றும் உங்கள் மதிப்பைப் பற்றி பேசவும் உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களுக்காக ஆதரவாக இருக்கவும் தயங்க மாட்டீர்கள். உங்களின் விருப்பங்களை வெளிப்படுத்த சற்றும் தயக்கம் கொள்ள மாட்டீர்கள். வான்கோழி. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு வான்கோழி தெரிந்தால் நீங்கள் மற்றவருக்கு உதவ தயங்க மாட்டீர்கள் மற்றும் மற்றவர்களைப் பற்றி அதிக அக்கறை கொண்டவர்கள். யாரேனும் உதவி என்று கேட்டால் தயங்காமல் உடனே செய்வீர்கள். பனிக்கரடி. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் பனிக்கரடி தெரிந்தால் நீங்கள் தனிமையையும் அமைதியையும் மதிக்கும் நபர். வெளியே அதிகம் சுற்ற விரும்ப மாட்டீர்கள்.
மிகவும் விசுவாசமான மற்றும் நம்பகமான நபர். முக்கியமாக மற்றவர்கள் மீது அதிக அக்கறையுள்ள நபர்.